அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமானுடைய பேச்சை கேட்டாலே உள்ள இருக்க நரம்புலாம் வெடிக்குது அப்படின்னு பார்த்திபன் தற்போது பேசியிருக்காரு. இந்த ஒரு தகவல் குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் இயக்குநர்கள், நடிகர்கள் அப்படின்னு எல்லோருமே பார்த்தீங்கன்னா தற்போது சீமானுக்கு தான் அவங்களுடைய ஆதரவை அதிகமாக கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சீமானே இல்லாத மேடையில் கூட இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள், நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சீமானுடைய பெருமையை பேசுறதும், அதற்கு பிறகு தமிழ்நாட்டு அரசியலில் சீமானுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத விரிவாக பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வகையில் தற்போது பார்த்திபன் கூட பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் சீமானுடைய பேச்செல்லாம் கேட்கும்போது உண்மையிலேயே நரம்பு வெடிக்குது அப்படின்னும், ஒரு பெரிய ஆளுமைக்கு வரல அப்படின்னாலுமே இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருடைய தாக்கம் அப்படின்றது தமிழ்நாட்டில் அதிகமாக இருந்துட்டு இருக்கு அப்படின்றத பார்த்திபன் ரொம்ப விரிவாக பேசியிருக்காரு. ஏன்னா தமிழ் தேசிய அரசியல் அப்படின்றது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் ஒவ்வொருத்தருமே வந்து ஊறி போயிருக்கு அப்படின்னும், இதை ஒரு மனிதன் மேடையில் பேசுறான் அப்படின்னும் போது நம்ம அனைவருக்குமே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு உண்டாகுது அப்படின்றத பார்த்திபன் பார்த்தீங்கன்னா பல விவரங்களோட பேசியிருக்காரு. உதாரணத்திற்கு சமீபத்தில் கல்லூரி விழாவில் சீமான் பேசும்போது கூட அங்க இருந்த மாணவர்கள் சீமானுக்கு அந்த அளவுக்கு ஆரவாரம் செலுத்துறதை பார்க்கும்போது எப்படிடா இந்த மனுஷனுக்கு மாணவர்கள் இவ்வளவு ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னு யோசிக்கிற மாதிரி தான் அமைந்திருக்கு அப்படின்னு. ஏன்னா அரசியல்வாதிகள் பேசினாலே ஒரு நாற்பது வயதுல இருக்கவங்களே ரொம்ப போர் அடிச்சுட்டு பார்க்கும்போது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்ச நேரத்துல ஃபெட்டப் ஆகி அவங்களால அதிக நேரம் பேச்சுக்களை கேட்க முடியாது இருக்கப்போ ஒரு அரசியல்வாதியுடைய பேச்சை அவ்வளவு நேரம் கூர்ந்து கவனிக்கிறாங்க அப்படின்னா அந்த மனுஷனுடைய அரசியல் பேச்சு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு ரொம்பவே விவரமாக பார்த்திபன் பேசியிருக்காரு. ரொம்பவே விரிவாக பார்த்திபன் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த விழாவோட ஒரு சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா சீமானே இல்லாத மேடையில கூட சீமானுடைய பேர் ஒலிக்கும் போது அந்த அளவுக்கு கூட்டம் ஆரவாரம் செலுத்தியிருந்தது அப்படின்றது இணையத்துல நம்பர் ஒன் ட்ரெண்டிங்கை பிடிச்சிருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.